இரண்டு சின்ன குழந்தைங்க, அண்ணனும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் அப்படியே கடை வீதி வழியாக நடந்து போயிட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க அவங்க. அப்போ அப்படியே கடை வீதி வழியாக போயிட்டுருக்கும்போது ஒரு பொம்மை கடையை பார்க்குறாங்க. அப்போ அந்த தங்கச்சி ஏறி அந்த பொம்மை கடை முன்னாடி நின்றுட்டு அந்த பொம்மை கடையே பார்க்குறா. அப்போது அண்ணங்கிற கேட்குறா, என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்னு. அப்போ அந்த பிள்ளை கை காட்டி ஒரு பொம்மையை காட்டுறா, இதை வாங்கித்தானான்னு. சரி இருமா நான் வாங்கி தரேன்ட்டு இவன் போய் அந்த கடைக்கார்ட்ட சொல்லி அந்த பொம்மையை வாங்கி அந்த தங்கச்சி கையில் கொடுக்குறான். அப்போது கடைக்காரர் வந்து காசு கேட்குறாரு. அப்போ இவன் என்ன செய்கிறான், பாக்கெட்டில் இருந்த கடல் செல்லை எடுத்து ஒரு 6-7 செல்லை எடுத்து கடைக்கார்ட்ட நீட்டுறான். அப்போ கடைக்காரர் அதை வாங்கிட்டு ஒரு 4 செல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை அவன் கையிலேயே கொடுத்து, நீ பாக்கெட்டில் பத்திரமா போட்டுக்கோ, இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி அவர் கொடுத்துட்றாரு. அப்போ இந்த பையன் அந்த தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த பொம்மையை அந்த பொண்ணு கையில் கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த கடையில் வேலை செஞ்சவங்க வந்து அவங்க ஓனர்கிட்ட கேட்குறாங்க, என்ன முதலாளி இப்படி பண்ணிட்டீங்க, அந்த குழந்த வந்து பொம்மை கேட்ட உடனே காசு வாங்காமல் செல்லு வாங்கிட்டு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப நேரமாக இவங்களை நோட் பண்ணேன், இவங்க ரெண்டு பேரும் வழியில் வந்து பேசிக்கிட்டே வந்தாங்க, எவ்வளோ அன்பாக பேசிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு வந்து கடைக்கு முன்னாடி நின்றுச்சு, அந்த குழந்தை நின்றுச்சு. உடனே அண்ணங்கிற கேட்குறா, என்னம்மா உனக்கு வேணும், இந்த பொம்மை கடை முன்னாடி நிற்கிறியே என்ன வேணும்னு கேட்கும்போது அந்த பொண்ணு கை நீட்டி எனக்கு இந்த பொம்மை வேணும்னு சொல்லும்போது, அந்த வயசில் அவனுக்கு என்ன தெரியும், அவன்கிட்ட என்ன இருக்கும், அவன்கிட்ட அது காசுக்கு என்ன மதிப்புன்னு அவனுக்கு என்ன தெரியும். அப்போ அவன் என்ன செஞ்சா, இருமா நான் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த பொம்மையை அந்த தங்கச்சியோட சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு ஓடி வந்து தங்கச்சிக்காக அந்த பொம்மையை வாங்கி கொடுத்தான். சின்ன குழந்தைங்க. அப்போது அவன் என்ன பண்ணான், பாக்கெட்லேருந்து அந்த செல்லை ஒரு 5-6 கடல் செல்லை எடுத்து என் கையில் கொடுத்தான். அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு போதும்ப்பா அந்த 4 செல்லுன்னு மீதி கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் வந்து வேதனைப்பட்டும் போகக்கூடாது, காசுன்றது ஒன்று, அந்த வயசுலேயே காசு இருந்தால் தான் எல்லாமே சாதிக்க முடியுமா அப்படின்னு எண்ணம் அந்த மனசில் வரக்கூடாது இல்லையா. அவங்க போக போக தெரிஞ்சுக்குவான். அப்போது ஒரு காலத்தில் நினைப்பான், பெருசான பின்னாடி நினைப்பான், அந்த காலத்தில் நம்ம இந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு அந்த ஒரு கெட்ட எண்ணம் பாயாமல் நம்ம கேட்டதை கொடுத்துருக்காருன்னு சொல்லி சிந்திச்சு பார்ப்பான். எப்போவுமே குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கேட்குறது எதிர்பார்க்குறது வந்து கொடுத்துடணும். இல்லாட்டி அவங்க வந்து இல்லை காசு தான் வேணும்னா அந்த வயசில் என்ன தெரியும், எங்கே போய் அவன் காசு கொண்டு வருவான், வீட்டில் போய் கேட்பானா இல்லை வேறு எங்கேயாவது போய் கேட்பானா, அவனோட எண்ணத்தை பல சிதற விடக்கூடாது இல்லையா. அதனால தான் நான் கொடுத்தேன். இப்போ அந்த பொம்மைனால் என்ன பெரிய நஷ்டம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ அவர் கேட்டுட்டு சொல்கிறாரு, ஆமாம் முதலாளி, நீங்கள் சொன்னது ரொம்ப நல்லது. அந்த குழந்தை என்ன செய்யும், எங்கே போய் காசு எடுத்துகிட்டு வரும்? அந்த குழந்த வந்து பிடிவாதமாக எனக்கு அந்த பொம்மையை வாங்கி கொடுன்னு கேட்கும்போது அவ எங்கே உடனே போய் காசு எடுத்துகிட்டு வர முடியும்? நீங்கள் நல்ல உதவி பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் வந்து அது ரெண்டும் கெட்டான வயசு. அந்த வயசில் போய் அந்த குழந்த போய் எங்கே போய் காசு கொண்டு வரும்? காசு இருந்தால் தான் உனக்கு கொடுக்க முடியும்னா அந்த பையன் மனசு உடஞ்சி போயிடும். அந்த பையன் தங்கச்சிக்கு பொம்மை வாங்கி கொடுக்கலையேன்னு அந்த வயசுலேயே வேதனை தட்டி போயிடும். எவ்வளோ நல்ல மனசு அவருக்கு, ஓனருக்கு. இப்படி தான் அந்த காலத்துலேயே நிறைய பேர் இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. இந்த மாதிரி பலரும் வேதனைப்படக்கூடாதுன்னு இன்றைக்கி வந்து எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களால முடிஞ்சது உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க.